எங்கள் ஆளுங்கிட்ட வைட்டமின்லாம் கிடையாது. நான் தான் ஏற்கனவே ஏற்கனவே சொன்னேன், நாங்கள்லாம் மக்களை நம்பி நிற்கிறோம்.
வைட்டமின் கொடுத்தா தான் வருவாங்களா சார்?
எங்கள் வேட்பாளரை பாருங்க, அவர்கிட்ட ஒரு தம்டி காசு கிடையாது.
கூட்டணி வைட்டமினா தானே சார்?
அங்கங்கே தோழர்கள்லாம் ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதை வச்சு அவர் நகர்ந்துட்டு இருக்காரு. சொந்த வாகனம் கூட கிடையாது பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவருக்கு. இதெல்லாம் உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. திரட்டு இருக்கார், பணம் கிடையாது.
கூட்டணி
ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி இந்தியாவை. நீங்க பணம் இல்லைன்னு சொன்னா அது
ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி உண்மை. ஆண்டது மக்களுக்காக, எங்க அக்கௌண்ட்டுக்காக இல்லை. தேர்தல் நன்கொடை பத்து ரெண்டு ஏழாயிரம் கோடி வாங்கி போறதுக்கு இல்லை. இது வரைக்கும் அது மாதிரி எந்த ஊழல் குற்றச்சாட்டும் வந்ததில்லை.
கூட்டணி வைட்டமின் மிகுதியா தானே சார் இருக்கு. பெரிய கூட்டணியில இருக்கீங்க.
நீங்க தான் எங்களுக்கு மீடியா தான் சொல்லணும். எங்க வேட்பாளர் வந்து ஒரு மிகப்பெரிய போதகர், எல்லா மக்களுக்காகவும் தினமும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு. ஒரு சாரார் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் பிரார்த்தனை பண்ணவர் கிடையாது, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கோம்.
சார், மற்ற கட்சிகளில் வந்து மண்ணின் மைந்தர்கள் நிற்கிறாங்க. இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆள் இல்லாமல் நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் கொண்டு போட்டிருக்கீங்க.
இவரும் மண்ணின் மைந்தர் தான், நானும் மண்ணின் மைந்தர் தான், நீங்களும் மண்ணின் மைந்தர் தான்.
இல்லை, அப்படி அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தேர் அவர் ஒருவேளை வெற்றி பெற்றால் இங்கே தொடர்ந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்த வீடு வாங்கிட்டாருங்க, இங்கே தான் இருக்காரு அவரு. வீடு லீஸுக்கு எடுத்துட்டு இங்கே தான் இருக்காங்க.
இல்லை, இருக்கு.
நாங்கள்லாம் நேற்றுக்கு இரவு உணவு இங்கே தான் சாப்பிட்டோம். எப்பவும் மதியானம் இங்கே தான் சாப்பிட போகிறோம். வாங்க நம்மளாம் சேர்ந்து சாப்பிடுவோம்.
இல்லை, அதுக்கான ஏதாவது ஏதாவது உறுதிமொழிகள் இருக்கா? ஏன்னா பொதுவாக அந்த அந்த காங்கிரஸ்காரங்களே நம்பலை, நீங்கள் இங்கே இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி.
எங்க பாருங்க, இவர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தென்னிந்தியாவிற்கு எல்லாருக்கும் பணி செய்யக்கூடியவர். இவர் வந்து ஒரு நேஷனல் ஃபிகர். இவர் இந்தியா முழுவதும் ராபர்ட் புரூஸ் யாருன்னு கேட்டால் தெரியும். குறிப்பாக தென்னிந்தியா முழுவதும் அவர் பேரை தெரியாதவர்களே கிடையாது, பரிச்சயமானவர். அதனால அந்த சந்தேகமே எழல. ஒரு கிராமத்தில் இருக்கிறவரை முகம் தெரியாத இடத்த நிற்க வச்சுட்டா என்னங்க அவர் யாருன்னு தெரியாதுன்னலாம். இவர் ஊர் அறிந்தவர், உலகம் அறிந்தவர், எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அவருடைய வாழ்க்கையே வந்து மக்களுக்காக அர்ப்பணித்து சேவை செய்து கொண்டு இருப்பவர். இதை விட ஒரு வேட்பாளர் யார் கிடைப்பாங்க?
இல்லை சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணைக்கட்டுலேருந்து திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் பகுதிக்கு தண்ணீர் வழக்கமாக விடுறது வழக்கம். அது தண்ணீர் விடக்கூடாதுன்னு போராடின கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் சாரும் ஒருத்தர். அப்போ எப்படி அவங்க திருநெல்வேலி மாவட்டத்துக்கான ப பணியாற்றுவாங்க?
அவர் எப்போ இங்க இங்க பாருங்க, அவர் எப்பொழுது வந்து திரு ஒரு ஒரு நிமிஷம், அவர் எப்போ திருநெல்வேலி வேட்பாளர் ஆயிட்டாரோ, திருநெல்வேலியின் மண்ணின் மைந்தர்.
ராதாபுரம்
ரஜினிகாந்த் கர்நாடகால பிறந்து தமிழ்நாட்டில் வந்து சொல்றாரு நான் தமிழன்னு நம்புறீங்க. தமிழ்நாட்டிலேயே பிறந்து பக்கத்து மாவட்டத்தில் பிறந்தவர், ஆனால் வளர்ந்தவர் வாழ்ந்தவர் இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும், தென்னிந்தியா முழுவதும். அவருக்கு போயிட்டு இப்படி கேள்வி கேட்குறீங்கன்னா அது எப்படி ஏற்புடையது?
இல்லை சார், ரஜினிகாந்த் தேர்தல் நின்னாதான் மக்கள் நம்புறாங்களா இல்லை தெரியும். இப்போ தேர்தல் நிற்கிறாங்க, அதுக்காக
ஏங்க கட்சியே ஆரம்பிக்கிற கட்சியே ஆரம்பிக்கிறனாரு ஓஹோன்னு ஆதரவு
தொழில் சேவை
ஆ அதை அப்ப நம்ம அவர் நம்பல.
கொடுத்தீங்க எல்லாமே.
அதனால
அவர் நம்ம அவரை
அப்ப நீங்க யாராவது நீங்க யா நீங்க யாராவது கர்நாடகாவை சார்ந்தவங்க நிக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டீங்களா?
அவர் தமிழ்நாட்டில் தேர்தல் நின்னா அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியும்.
இல்ல, மக்கள் நம்புறது கட்சியிலேயே பிரச்சனை சார், கட்சியிலேயே வெளியே.
ஒரு ஒரு பிரச்சனை எப்பவுமே சார், இந்த காங்கிரஸ் பேரியக்கம்ன்றது ஒரு சமுத்திரம் போன்றது, அலைகள்லாம் வரும். இயற்கையான கட்சி இது, சுதந்திரமான கட்சி இது. பாஜக மாதிரி கட்சி இல்லை. கேள்வி கேட்டால் கட்சியை விட்டு நீக்குவாங்க, சீவிடுவாங்க. எங்க யாரு வேணாலும் நான் தலைவரங்க என்னையும் கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்டு பேசுறது தான் ஜனநாயகம். கேள்வி கேட்காம இருக்கிறது சர்வதிகாரம். எல்லாரும் கேட்டாங்க, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, உங்களுக்கு கொடுத்துட்டாங்களேன்னு, அதுல வந்து நியாயம் இருக்கு. எல்லாரும் மனசுல இருக்கிறத சொல்றாங்க. ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் சரியாயிட்டு எல்லாம் வேலை பார்க்குறாங்க.